முதன் முதலில் சிம்பு நடித்த அச்சம் என்பது மடமையடா படத்தின் மூலமாக தமிழுக்கு அறிமுகமானவங்க தான் manjima mohan. இவங்க வந்துட்டு அறிமுகமான முதல் படத்திலேயே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுனால இவங்களுக்கு அடுக்கடுக்காக பல படங்கள் வாய்ப்புகள் வந்து கொண்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ரொம்ப குறைச்சலான பேருக்கு தாங்க நடித்த முதல் படமே பயங்கரமான ஹிட் அடிக்கும். ஆனா அதுக்கு அடுத்தது பல படங்கள் வந்துட்டு இவங்களுக்கு சரியாவே அமையாது அப்படின்றது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியின் ஒரு தலை எழுத்து அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போது manjima mohan கையில சத்திரியன் இப்படை வெல்லும் போன்ற படங்கள் வந்துட்டு இருந்து வந்துட்டு இருக்கு. அதுல சத்திரியன் படத்தோட டீசர் கூட வெளியே வந்துருச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே அந்த படம் வந்துட்டு வெளியே வரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. அறிமுக நாயகிகள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கு. வரும்பொழுது நல்லா இழுத்து போட்டிக்கிட்டு, அதாவது குடும்ப பாங்கான கதைகளை நடிச்சு அதன் மூலமாக வந்துட்டு வெற்றி படங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வருவாங்க. ஆனா அவங்க படங்கள் எதுவுமே சரியாம ஓடாத போறதுனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் கிளாமரா நடிக்க ரெடின்னு சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து நான் வந்துட்டு டூ பீஸ்ல நடிக்க தயார்னுவாங்க. அதுக்கப்புறமா முத்த காட்சியில் நடிக்க தயார்னுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை விட்டு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தாங்க ரெஜினா வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்துல நான் கிளாமரெல்லாம் நடிக்க மாட்டேன், கவர்ச்சியெல்லாம் வந்துட்டு இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால ஒரே ஒரு விழாவில் பயங்கர கவர்ச்சியா உடை அணிந்து வந்திருந்தாங்க. தற்போது படங்களில் படுக்கவர்ச்சியாக வந்துட்டு நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாங்க மஞ்சிமா கிட்டேயும் வந்துட்டு பல பேர் கவர்ச்சியா நடிக்க சொல்லி கேட்டிருக்காங்களாம். ஆனா மஞ்சுமா வந்துட்டு நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இதனால கிட்டத்தட்ட பத்து பட வாய்ப்புகள் என்னை விட்டே போயிடுச்சு அப்படின்னு மஞ்சிமா கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் ரசிகர்கள் எல்லாருமே கிளாமருக்காக வந்துட்டு தியேட்டருக்கு வர்றது கிடையாது, நல்ல நடிப்புக்காகவும் வராங்க. அதனால அந்த நல்ல நடிப்பை வெளிப்படுத்துவதற்காக மட்டும்தான் நான் நடிப்பேன், கிளாமரா நடிக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்பவே குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சிமா கொஞ்சம் ஏக்கத்துடனும் கொஞ்சம் கோபமாகவும் பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.